திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது. ஆனால் பாமகவுடைய கட்சி உடைந்து போனதற்கு திமுக தான் காரணம்.
சார், நம்ம திருமாவளவனை திருச்சியில சந்திச்சோம். இப்போ நம்ம அவர் எதிர்கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நண்பர்களா சந்திச்சோமா
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
இல்லை வேற எதனா?
அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கூட்டணி, திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது என்பதைத்தான் இப்போதுக்கு என்னால் சொல்ல முடியும். இது முதல் கட்டம். அடுத்தடுத்த கட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
அந்த ஓட்டைக்காக தான் திருமாவளவனை சந்திச்சீங்களா சார்?
நான் வந்து உங்களுக்கு ஒரு அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறேன். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது.
சரி, நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜெகன்மூர்த்தியார் வந்துட்டு விசாரணை கைதுன்னு சொல்றாங்க. அதுல தொடர்பு இருக்காங்க இல்லையான்னு தெரியல.
இல்ல, அதாவது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கிறார் என்பதற்காகவும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற ஒரு நிலையை கூட கருதி கொள்ளாமல் எதிர்கட்சியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்காக காழ்ப்புணர்ச்சியிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தந்திருக்கிறது என்பது குறித்து அவர்கள் அரசு சொல்கிறது. ஆகவே உயர்நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம். உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது, அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன நிகழ்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இது குறித்து எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
பாஜக மாநில தலைவர் மாற்றத்துக்கு பிறகு எப்படி செயல்படுது சார்? பாஜக மாநில தலைவர் மாற்றத்துக்கு பிறகு எப்படி செயல்படுது?
இல்ல, பாஜகவுடைய செயல்பாடு குறித்து நாம் கருத்து சொல்ல இயலாது. நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கூட்டணியிலே இருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இன்னும் நாளுக்கு நாள் வலுப்பெறும், பலம் பெறும், பல பேர் வருவார்கள். இது குறித்தெல்லாம் விரிவாக விரைவாக நம்முடைய கழக பொதுச் செயலாளர் உங்களிடத்திலே கருத்து சொல்லுவார்.
சார், தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வர்றாரு. அவங்க கட்சி ஆலோசனை கூட்டத்துல ஒவ்வொரு கூட்டத்திலையுமே திமுக எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து இந்த திமுக ஆட்சி வந்து வெளியேற்றப்பட வேண்டும், அவங்க வெளியேறிய வேண்டும், வன்னியர்களுக்கு வந்து எதிராக செயல்பட்டாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுக கொடுத்தாலும் இதை நாலு வருஷமா வந்து நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, தொடர்ந்து திமுக எதிராக குரல் எழுப்பினாலும் நம்ம கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கூட்டணி குறித்தெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். ஆனால் பாமகவுடைய கட்சி உடைந்து போனதற்கு திமுக தான் காரணம் என்று அந்த கட்சியை சேர்ந்திருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களை குற்றம் சாட்டியிருக்கிறார். இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கட்சி பலமாக இருக்கிறது, அந்த கட்சி ஒருவேளை மாற்றுக் கட்சியோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் அவர்கள் வெற்றி வாய்ப்பை பெற்றுவார்களோ என்கிற அச்சத்திலே கூட்டணியை உடைத்து அந்த கட்சியை உடைக்கிற காரியத்தை செய்திருக்கிறது திமுக என்று நாங்கள் குற்றம் சாட்டவில்லை. சொன்னது அன்புமணி ராமதாஸ் என்பதை அடிக்கோடிட வேண்டும்.
வன்னியர்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா திமுக வாக்களிக்க மாட்டோம் உறுதி.
அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. அது நம்மளுக்கு பலமா இருக்குமா?
இல்லை, இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.